கோலாகலமாக நடந்து முடிஞ்ச ஒன்பதாவது வருட விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் விருதுகளில் யார் யார் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இளசுகள் ரொம்பவே விரும்பி பார்க்குற ஒரு டிவி சேனலாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவி இருக்குது. சீரியல்களையே போட்டு அள வைக்காமல் கொண்டாட்டம் குத்தாட்டம் போடுற வகையில் இதில் நிறைய ரியாலிட்டி ஷோஸ் பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு பண்ணுவாங்க. சீரியல்களும் விதவிதமான கதைக்களத்தில் ஒரே மாதிரி இல்லாமல் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வருது. கடந்த சில நாட்களாகவே விஜய் டிவி பற்றின ஒரு செய்தி வலம் வருது அப்படின்னா அது நைன்த் விஜய் டெலி அவார்ட்ஸ் தான். இப்போது கோலாகலமாக விஜய் டெலி அவார்ட்ஸும் நடந்து முடிஞ்சிருக்குது. இதில் யார் யார் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறத ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் சிறந்த பாட்டிக்கான அவார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் ரேவதி பாட்டி வாங்கியிருக்கிறாங்க. சிறந்த தாத்தா பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் தாத்தா வாங்கியிருக்கிறாரு. அதே போல் சிறந்த மாமனார் வந்துட்டு சிறகடிக்க ஆசை சீரியல் சுந்தரராஜன் வாங்கியிருக்கிறாரு. சிறந்த மாமியார் பார்த்தீங்கன்னா சேம் சிறகடிக்க ஆசை சீரியல் விஜயா தான் அனிலா ஸ்ரீகுமார். அண்ட் சிறந்த அம்மா பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் கோமதி நிரோஷா வாங்கியிருக்கிறாங்க. சிறந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் தான் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக சிறந்த நடிகை பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் மீனா கோமதி பிரியா தான் வாங்கியிருக்கிறாங்க. சிறந்த நடிகர் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் வெற்றி வசந்த் நம்ம முத்து தான் வாங்கியிருக்கிறாரு. அதே போல் சிறந்த பட்டிங் பேர் பார்த்தீங்கன்னா நீதான் காதல் அப்படிங்கிற சீரியல்ல இருந்து பிரேம் அண்ட் வர்ஷினி வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. சிறந்த அப்பா பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இருந்து ஸ்டாலின் வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. ஆக்சுவலாக எப்படி என்ன கேட்டகரியில் கொடுத்தாங்க அப்படிங்கிறதே வந்துட்டு தெரியல. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா best find of the year அப்படிங்கிற கேட்டகரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மருமகள் சீரியல்ல இருந்து நவீன் வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. தென் சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற ரோலுக்காக சிறகடிக்க ஆசை சீரியலிருந்து நம்ம ஸ்ரீதேவா அண்ட் சல்மா, அதாவது நம்ம மனோஜ் அண்ட் ரோகிணி தான் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதே போல் சிறந்த மருமகளுக்கான அவார்ட் பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம் சீரியல் இருந்து அக்ஷயா வாங்கியிருக்கிறாங்க. ஸ்பெஷல் விருது பார்த்தீங்கன்னா தீபக்குக்கு வந்துட்டு கிடச்சிருக்குது. அதே போல் சிறந்த சீரியலாக நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் தான் வந்துட்டு தேர்வாகி இருக்குது. சைல்டு ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா பொண்ணு சீரியல் இருக்கிற வேதாஸ்ரீ வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. சிறந்த வில்லன் பார்த்தீங்கன்னா நீதான் காதல் அப்படிங்கிற மூவிலிருந்து நவீன் முரளிதரன் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. சிறந்த ஆங்கராக நம்ம பிரியங்கா தான் வந்துட்டு தேர்வாகி இருக்கிறாங்க. அதே போல் என்டர்டெய்னர் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா நம்ம மாகாப்பா தேர்வாகி இருக்கிறாரு. சிறந்த தொகுப்பாளர் பார்த்தீங்கன்னா நம்ம ரியோ அண்ட் சிறந்த இயக்குனர் பார்த்தீங்கன்னா செல்லம்மா சீரியல் நான் பிரைம் டைம்காக கிடச்சிருக்குது. அதே போல் ஸ்பெஷல் விருது பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலுக்காக கிடச்சிருக்குது. Because thousand episodes தாண்டு பார்த்தீங்கன்னா இது போயிட்டுருக்குது. தென் ஃபேவரட் ரியாலிட்டி ஷோ பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் ஜூனியர் நைனுக்காக கொடுத்துருக்குறாங்க. காமெடி ஷோன்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணும்போது அது இது எது ஷோக்காக கிடச்சிருக்குது. தென் ஃபேவரட் கேம் ஷோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் மியூசிக்காக கிடச்சிருக்குது. ட்ரெண்டிங் பேர் இன் நான் ஃபிக்ஷனில் பார்த்தீங்கன்னா பாலா அண்ட் நிஷா அவங்க காம்போக்கு கிடச்சிருக்குது. தென் சிறந்த எழுத்தாளர் பார்த்தீங்கன்னா பிரியா தம்பி அவருக்கு கிடச்சிருக்குது. So Pandian stores two and Baakiyalakshmi serial பண்ணிட்டு இருக்கிறாரு. சிறந்த ஜோடி பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி சீரியல் இருக்கிற சுவாதிநாதன் அண்ட் லக்ஷ்மி பிரியா உங்களுக்காக கிடச்சிருக்குது. ஸோ எனிவே இதில் உங்களுடைய ஃபேவரட் கேட்டகரி என்ன அண்ட் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அவார்ட்ஸ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ண கேட்டகரிஸ்க்கு கிடச்சிருக்குதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர்.